ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா பெரிய சைஸும் இல்லாமல் சின்ன சைஸாலும் மீடியமாக ஒரு கட்டிங்கை போட்டு நான் சொல்கிற மாதிரி மசாலா அரைச்சி விட்டு பொரியல் வச்சு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக வதக்கணும். இது லைட்டாக தான் வதக்கணும். அது கூடவே நம்ம பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துலாம். பீன்ஸ் பார்த்தீங்களா எப்படி கட் பண்ணிக்கணும், இதே மாதிரி தான் கேரட் உருளைக்கிழங்கு நம்ம ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கோம். பீன்ஸை போட்டு லைட்டாக வதக்குனதுமே கட் பண்ணி வச்சுருக்கேன் கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டும் பீன்ஸும் வேகிறதுக்கு டைம் எடுக்கனால ஃபஸ்ட் நம்ம அதை சேர்த்துருக்கோம். இது எல்லா காய்கறியுமே நம்ம வேக வைக்காமல் கட் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் கேரட் பீன்ஸ் போட்டதுமே லைட்டாக கிண்டி விட்டு மூடி போட்டு வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அது 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணது, ஒரு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 பச்சை மிளகாய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல். அதுக்குள்ளே காய்கறி எல்லாமே ஓரளவு நல்லா முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை போட்டுட்டு நல்லா கைவிடாமல் 2-3 தடவை கிளறி விட்டுருங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலை போட்டுட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அவியல் மணத்தோட சுட சுட நம்மளுடைய டேஸ்டியான பொரியல் ரெடி. அடுத்து ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறேன். அது வந்து இந்த பர்பிள் கத்திரிக்காய் வச்சு தான். இந்த கத்திரிக்காய் மட்டும்தான் நம்ம எண்ணெயில் வேக வைக்கும்போது சுருங்கும் தன்மையுடையது. மற்ற கத்திரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வேக வச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு கொல கொலன்னு ஆயிரும். அதனால் கத்திரிக்காய் வறுவலுக்கு ஏற்ற கத்திரிக்காய்னா இந்த கத்திரிக்காய் தான். அதை வந்து இதை மாதிரி பொடி பொடிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காயை கட் பண்ணதுமே தண்ணியில் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்களா தண்ணி எப்படி கருத்து போயிருக்கு. நம்ம தண்ணியில் போடலன்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுட்டு இப்போ ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் டைரெக்டாக கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூடி போட்டு வதக்கணும். அது ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறமா மூடி இல்லாமல் வதக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு லைட்டாக மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இந்தளவுக்கு பாதி வெந்து வந்திருக்கும். கத்தரிக்காய் வறுவலுக்கு வந்து நம்ம எப்போதுமே அடிகனமான பாத்திரம் வச்சோம்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டியது இருக்கும். கத்தரிக்காய் நல்லா பாதி அளவுக்கு வெந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த டைமில் கத்தரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் கத்தரிக்காயோட அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி கட் பண்ண உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து போட்டு பண்ணிங்கன்னா இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்ட்டு. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் தெளிக்கக்கூடாதுங்க. நம்ம விட்ட ஒரு ஸ்பூன் எண்ணெயில் இது நல்லா சுருளாக வெந்து வந்துடும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா நல்ல முக்கால்வாசி பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா 2-3 தடவை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பொரியலுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சேர்ப்பீங்களோ அந்தளவுக்கு சேர்த்துருங்க. வத்தல் பொடி போட்டதுமே எல்லா கத்திரிக்காயெல்லாம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம மூடி போடக்கூடாது, அப்படியே விட்டுட்டு அப்பப்போ வந்து வந்து கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இதை மாதிரி நல்லா எல்லா கத்திரிக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சுருளில் வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி எடுத்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த கத்திரிக்காய் பொரியல் வந்துட்டு நீங்கள் தயிர் சாதத்தோட இல்லை சாம்பார் சாதம், மிளகாய் பிச்சு போட்ட பருப்பு ரசம்னு நீங்கள் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கூட நால்வாய் அள்ளி சாப்பிடுவீங்க. இப்போது நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம் வச்சுருக்கேன். சுட சுட சோறை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே பருப்பு ரசத்தை தாராளமாக விட்டுக்கலாம். டேஸ்டியான பொரியல் எடுத்து வச்சுக்கலாம். காரசாரமான கத்திரிக்காய் வறுவலை வச்சுட்டு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அடடடா சொல்ல வார்த்தையே இல்லைன்னு நல்லா ஃபுல் கட்டு கட்டிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.